மனப்பக்குவம் அடைந்தவர்கள் எளிதில் கோபம் கொள்வதில்லை. பிரச்சனைகளைக் கண்டு அஞ்சுவதில்லை. விமர்சனங்களை பொருட்படுத்துவதில்லை. பாராட்டுக்களுக்கு மயங்குவதில்லை. மன்னிக்க தயங்குவதில்லை. எந்த சூழ்நிலையிலும் அமைதியை இழப்பதே இல்லை.
வணக்கம். இரண்டாம் திகதி பன்னிரெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மட்டு நகரில் வாழும் மழலைகளின் துயர் துடைத்த வள்ளல்கள் திரு ராமச்சந்திரன் கிஷோக்குமார், திருமதி கிஷோக்குமார் சிவாஜினி இவர்களால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது. நன்றி.